சும்மா மிரட்டி விட்டுருக்காங்க. எப்படி வேலாண்டு பாருங்க. நேத்து இரவு கொழும்புல கொட்டாஞ்சேனையில துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை நடத்தி போட்டு இரவோட இரவா யாழ்ப்பாணம் மானிப்பாய்க்கு தப்பிச்சு போயிருக்காங்க. இன்றைக்கு யாழ்ப்பாணம் மானிப்பாயில ஒரு ஆண் நபரும் ஒரு பெண் நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, சினிமாவை மிஞ்சக்கூடிய வகையில இலங்கை நாட்டுல நிஜமா சம்பவம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க யார், ஏன் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்தது, இந்த நிமிஷம் வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு சகலதையும் சொல்ற. நேத்திரவு நேத்து நள்ளிரவு கொழும்புல கொட்டாஞ்சேனை என்ற ஒரு பகுதி ஒன்று இருக்கு. அங்க கூடுதலா தமிழர்கள் வாழக்கூடிய இடம் உண்டு. இரவு நேரத்திலையும் நிறைய மக்கள் வந்து நடமாடக்கூடிய இடம் உண்டு. அங்க ஒரு நபர் ஒருத்தர் ஒரு மக்கள் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் ஒரு வீதியால ஒரு போன் பாக்குற மாதிரிக்கு நடந்து கொண்டு போறேன். நடந்து கொண்டு போகும்போது பின்னால் ஒரு நபர் ஒருத்தர் வாரேர், வந்து துப்பாக்கியால அந்த நடந்து போறவர் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன், துப்பாக்கியால சூட் பண்றேர். அந்த இடத்துலயே அந்த போன் பார்த்து கொண்டு போற நபர் அந்த இடத்துலயே கீழே விழுறேர். அவர் உயிர் பிழைக்கிறதுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதன் பிற்பாடு வைத்தியசாலையில சேர்த்திருக்காங்க, உயிர் போயிருச்சு. அந்த துப்பாக்கியால சூட் பண்ணி போட்ட அந்த நபர் மறுபடியும் ஓடி போய் ஒரு கருப்பு கலர் டொயோட்டா பீரியஸ் என்று நினைக்கிறேன், அந்த கருப்பு கலர் அழகான கார் உள்ளுக்கு ஏறு ஏறிட்டு அதே காரால துப்பாக்கி இக்கி சூட்டுக்கு இலக்காய கீழே கிடக்கிற நபருக்கு மேல காரால ஏத்திட்டு தப்பிச்சு போறேர். அப்போ ஒரு நபர் ஒருத்தர் பைக்ல வாரேர். அவர் வாரவர் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்ததை அவர் பார்த்திருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. அவர் இந்த கார்ல வந்து இவரை ஏத்திட்டு போறாங்கன்னு நினைச்சு கையால இப்படி என்னமோ வந்து கோபமா ஏதோ ஒன்றை கதைக்கிறார். ஆனா துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்ததை அவர் பார்த்திருந்தா தெரிச்சு ஓடி இருப்பேர். அதே சமயத்துல அவங்க இவர் ஏசுறதை கவனிச்சிருந்தா கூட ஒரு சூட் ஒன்று பண்ணிருக்கலாம். அதை பார்க்கும்போது கொஞ்சம் பயங்கரமா இருக்கு. அதன் பிற்பாடு ஒரு மிக மிக மோசமான விஷயம், பிரேக்கிங் நியூஸா சமூக வலைத்தளங்கள்ல, தொலைக்காட்சியில, எல்லா செய்திகள்லையுமே இந்த கொட்டாஞ்சேனையில துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்கு, ஒருவர் ஒருத்தர் உயிரிழந்துட்டே இருந்து பிரேக்கிங் நியூஸ் ஒன்று போய் கொண்டிருக்கு. பார்க்கும்போது மக்களுக்கும் இதை கட்டுப்படுத்துறாங்க இல்லையே அரசாங்கம், பார்க்கிற எங்களுக்கும் என்னதான் அரசாங்கம் எவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்தாலும், ஒவ்வொரு நாளும் பல நல்ல விஷயங்களை செய்தாலும் இந்த விஷயத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியலையேன்னு மிகப்பெரிய கேள்வி எங்களுக்கும் இருக்குது. அதன் பிற்பாடு அவங்க தப்பிச்சு போறாங்க. இந்த துப்பாக்கி துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த நபர் யாருன்னு பார்க்க போனா அவருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு வயசு இருக்கு. அவரும் கொட்டாஞ்சேனை பகுதியை சேர்ந்த நபர் தான். அவர் இந்த கஞ்சிப்பானி இம்ரான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மோசமான மிகப்பெரிய குற்றவாளி ஒருத்தர் இருக்கிறார். அவரினுடைய அவர் வந்து போதை கடத்துறது, ஆக்களை கொல்றது, அது இதுன்னு ஏகப்பட்ட குற்றங்கள் இருக்கு. அவரினுடைய ஆதரவாளர் தான் இந்த உயிரிழந்த இந்த நபர் என்று காவல்துறை வந்து சொல்றாங்க. அதே போல இந்த தப்பிச்சு போனவங்க, கார்ல போனவங்க என்ன செஞ்சிருக்காங்க என்றால், இவங்க அழகா இப்பதான் இந்த விஷயம் வெளியே வந்திருக்கு, நல்லா யோசிச்சு பாருங்கள். யாழ்ப்பாணம்ன்றது ஒரு மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரம், இந்த கல்வி, அறிவு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் உலகத்துல நீங்க எங்க தேடி போனாலும் யாழ்ப்பாணம் போல ஒரு இடத்தை பார்க்கவே முடியாது. அப்பேற்பட்ட பண்பாடுக்கு, கலாச்சாரத்துக்கு, ஒரு மொழிக்கு, கல்விக்கு, இந்த எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, எல்லாத்துக்குமே பேர் போன ஒரு தங்கமான ஒரு இடம் தான் யாழ்ப்பாணம். அந்த இடத்தை யார் இப்படியான ஒரு விஷயத்தை உருவாக்கி இருக்கிறது? ஒரு குற்றங்களை, பாரிய குற்றங்களை செய்தா ஓடி வந்து ஒளிகிறதுக்கு யாழ்ப்பாணம் தான் தேவையா? யாழ்ப்பாணத்துக்கு அவங்க இரவோட இரவா அந்த டொயோட்டா பீரியஸ் கார்ல ரெண்டு, அதுல பாருங்கள் ஒரு பெண் நபரும் இருக்கிறாங்க. ஆண் நபர்கள் இது போல பயங்கரமான மோசமான விஷயங்கள் செய்யறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒரு பெண் நபரும் இருக்கிறாங்க. ரெண்டு நபரும் சேர்ந்து யாழ்ப்பாணம் மானிப்பாய், மானிப்பாய்ன்றது ஒரு தங்கமான இடம், ஒரு அழகான இடம். அங்க இருக்கிற மக்களோட எல்லாம் பழகுனீண்டா அவ்வளோ ஸ்வீட்டா இருப்பாங்க. அந்த இடத்துக்கு தப்பி வந்து தங்கி இருக்கிறாங்க. அதன் பிற்பாடு அரசாங்கத்துக்கு, காவல்துறைக்கு, புலனாய்வுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் எப்படியுமே இருக்கும். இந்த சம்பவம் நடந்திருக்குது, இவங்க எல்லாம் இருக்கும்போது எப்படி நடக்குது, உடனே புலனாய்வு நெருப்படுத்திருக்கிறாங்க. நேத்திரவு நடந்திருக்கு. இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல மானிப்பாயில வச்சு அந்த பெண்ணும் அந்த ஆண் நபரும் இந்த துப்பாக்கி சூட்டுக்கு சூட்டு சம்பவத்துக்கு முக்கியமான நபராக இவங்க தான் செய்தாங்கன்னு சொல்லப்படுது. அவர்களை இன்றைக்கே கைது பண்ணி மானிப்பாய் காவல் நிலையத்துல பாத்தீங்கன்னா தடுத்து வச்சிருக்கிறாங்க. கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலையத்துல இருந்து இவங்களை வந்து பெற்றுக்கொள்றதுக்காக இப்ப இந்த நிமிஷம் போய் கொண்டிருக்கிறாங்க. சோ இதை பார்க்கும்போது யோசிச்சு பாருங்கள், சினிமாவை மிஞ்சக்கூடிய வகையில் அவங்க நடந்து கொள்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மிக மிக மக்களுக்கா இருந்தாலும் சரி, பார்க்கிற நபர்களுக்கா இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் பாரிய அச்சுறுத்தலா இருக்குது. எனக்கே சில நேரத்துல வந்து கதி கலங்குற மாதிரி இருக்குது. இதெல்லாம் செய்யறதுக்கான காரணம் என்னடா, போதைப் பொருள் கொடுக்கல் வாங்கல், பண சிக்கல், மோசமான குற்ற செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா பிளான் பண்ணி திட்டம் பண்ணி இவங்க செய்து இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் என்று காவல்துறை இந்த மாதிரியான பிரச்சனையில தான் அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லப்படுது. ஆனாலும் இதை சொல்லிட்டு கடந்து போக முடியாது. உடனே வந்து கைது பண்ணி இவங்க எல்லாம் சிக்கி இருந்தாலும் இந்த காவல்துறை இன்னும் சிறந்த காவல்துறை, சிறந்த புலனாய்வு என்று சொல்லணும்டா இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முதலே அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பாரிய பொறுப்பு இவங்கள்ட்ட இருக்குது. ஆனா இந்த உயிரை எடுக்கிறத பாருங்க, மனுஷர் சர்வசாதாரணமா ஒருத்தரினுடைய உயிரை சர்வசாதாரணமா எடுக்கிறாங்க. அதுல பெண்களும் ஈடுபடுறாங்கன்றதை பார்க்கும்போது எவ்வளவு மோசமா இருக்குது. இது சாதாரண விஷயம் இல்லை, சாதாரணமா நாங்க கடந்து போக முடியாது. ஒருத்தரினுடைய உயிரை இன்னும் ஒரு நபர் எடுக்கிறதுக்கு அது யாருக்குமே அனுமதி இல்லை. அதுக்காக அவங்க நான் இப்ப கொஞ்ச நாளைக்கு முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன், ஜனாதிபதி ஜனாதிபதி அமெரிக்காவுக்கு போறேர். அமெரிக்கால வாழக்கூடிய இலங்கை மக்கள் அவர்கிட்ட கேட்கிறாங்க, இவ்வளவு பெரிய போதைப் பொருள் அது இதெல்லாம் வெளியே வருதே, நீங்கள் தூக்கு தண்டனை மரண தண்டனையை நிறைவேற்ற முடியாதான்ற ஒரு கேள்வி கேட்கப்படும் போது ஜனாதிபதி சொல்றார், என்னுடைய ஒரு கையெழுத்து இன்னும் ஒருவர் என்னுடைய உயிரை வந்து பறிக்குமாக இருந்தா நான் இன்னும் யோசிக்க வேண்டியிருக்குண்டு. அது சரியான பதில் ஜனாதிபதியினுடையது. ஏனெண்டா அப்ப நீங்க கேட்கலாம், அந்த குற்றங்கள் செய்யக்கூடியவங்க, போதைப் பொருள் செய்யக்கூடியவங்க, அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்களா? அப்படி இல்லை. ஒரு மனித, அதாவது நாங்க அனிமல்ஸ் இல்லை, நாங்கள் மிருகங்கள் இல்லை, நாங்கள் மனிதர். அதாவது சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. ஒரு குற்றங்கள் நடக்குதுன்றா நமக்கு தெரியுது, அதனுடைய ஆழமான வேர், ஒரு ஆழமான சிந்தனை, ஆழமான கட்டமைப்பு, ஆழமான ஒரு தூர நோக்கு பார்வையோடு நாங்கள் செய்தால் ஒருவரினுடைய உயிரை நாங்கள் எடுக்காம அவர்களுக்கும் எங்களுக்கு அப்புறம் சந்த வித்தியாசம் இல்லை. ஒரு ஜனாதிபதி மரண தண்டனை, தூக்கு தண்டனையை நிறைவேற்றுறதுக்கு ஒரு கையெழுத்து போடுறா, அவர்கள் பாரிய குற்றங்களை செய்து ஒரு நபரினுடைய உயிரெடுக்கிறாங்க. நாங்க நல்ல நீதியான பாதையில ஒருத்தர் உயிர் எடுக்கிறோம், அவ்வளவுதான் வித்தியாசம். எப்படி பார்த்தாலும் இன்னொருத்தரினுடைய உயிரை நாங்க எடுக்கிறோம். அப்ப நாங்கள் வந்து மிருகங்கள் இல்லை, அனிமல்ஸ் இல்லை. அதனால நாங்கள் சிந்திச்சு தூர நோக்கத்தோட இந்த ஆணி வேர் இந்த குற்றங்களை தடுக்கிறதுக்கான விஷயத்தை உருவாக்கணுமே தவிர அதை தவிர்த்து இன்னொரு மனிதரினுடைய உயிரை எடுக்கிறதுக்கு இதே நான் சொல்ற சொல்ல வாரேன்டா. இந்த கு- இந்த பாருங்க துப்பாக்கி சுட்டு சம்பவம் சர்வசாதாரணமாக அந்த துப்பாக்கியால வந்து பாத்தீங்கன்னா சூட் பண்றேன். அப்ப ஒருத்தர் உயிர் போகுமே என்ற ஒரு குற்ற உணர்வு இல்லை. நாங்க மிகப்பெரிய தவறு செய்யறோம். இது எதுவுமே இல்லை. அற்ப சொற்ப வாழ்க்கைக்காக நாங்க இப்படி கண்ணை இந்த இந்த கண் இருக்குது, இந்த கண்ணை இப்படி மூடி போட்டு இப்படி துறக்கக்குள்ள வாழ்க்கை முடிஞ்சு போயிரும். இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நாங்க இறந்ததன் பிற்பாடு எங்களுக்கு எங் எங்கட கட்டுப்பாட்டுல எதுவுமே இல்லை. எந்த சமயமா இருந்தாலும் சரி, எந்த இனமா இருந்தாலும் சரி, எந்த மொழியா இருந்தாலும் சரி, அது மனிதனோ மிருகமோ இந்த குருவி குஞ்சோ குட்டி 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 பிராணிகளோ எதுவாகவும் இருக்கட்டும், அனைத்துக்குமே ஒரு கடவுள் இறைவன் என்று ஒருத்தர் இருப்பேர். அங்க நாங்க பதில் சொல்லி ஆகணும். மனிதனை ஏமாத்தலாம், ஆனா கடவுளை ஏமாத்த முடியுமா? ஏமாத்த முடியாது. அதனால நாங்கள் இந்த பூமியில வாழ்ற அற்ப சொற்ப இந்த கொஞ்ச நேரம் இந்த வாழ்க்கைன்றது மறுபடியும் சொல்றேன், இந்த கன்றுக்கு இந்த கண்ணை அப்படி மூடிட்டு இப்படி துற இவ்வளவுதான் வாழ்க்கை. அதனால இந்த மாதிரியான செயல்கள் இந்த மாதிரியான பாதைகள்ல நாங்க போகக்கூடாது. நாங்க உண்மையாகவே அன்பை விதைக்கணும். இந்த தேசத்துல அன்பை விதைக்கணும். மனிதர்களோட வந்து அன்பா கதைப்போம், அன்பான செயல்களை செய்வோம், அன்பான சிந்தனைகளை சிந்திப்போம், அன்பான அஹ், வார்த்தைகளை நாங்க கதைப்போம். இது போல செயற்படுவோம். எவ்வளவு பெரிய பாரிய குற்றங்கள் செய்தாலும் இன்னொருத்தரினுடைய உயிர் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி இல்லை. அந்த அனுமதி வந்து யாருக்குமே இந்த உலகத்துல இல்லை. அந்த அந்த மனி அந்த மாதிரியான மனிதர்களாக நாங்க வாழ்ந்தால் அதை விட மிகப்பெரிய தவறு நாங்க செய்ய தேவையில்லை. உலகிலே உலகத்திலே மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய ஒரு நாங்க ஒரு குற்றவாளி என்று சொல்லணும்டா, ஒருத்தரினுடைய உயிரை இன்னொருத்தரினுடைய உயிரை நாங்க எடுக்கிறோம்டா, அதுதான் மிக உலகத்திலேயே மிக மிக அவர் எவ்வளவு பெரிய ஒரு நீதிபதி, எவ்வளவு பெரிய ஒரு நீதிமான், எவ்வளவு பெரிய ஒரு அஹ், தலைவராகவும் இருக்கட்டும், அவரால் ஒரு உயிர் போகுதுண்டா அது மிகப்பெரிய தவறுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ தெரிய இல்லை. இது போல பல விஷயங்கள் இந்த உயிர்ன்றது இருக்கிற வரைக்கும் தான். உயிர் இல்லாம போனுச்சுண்டா பாருங்க, இப்ப உங்களுக்கு வெட்டினாலும் ரத்தம் வரும், எனக்கு வெட்டினாலும் ரத்தம் வரும். உங்களுக்கும் இந்த மூச்சு நின்றா அவ்வளவுதான், கொண்டு போய் அடக்கம் பண்ணணும். எனக்கு மூச்சு இந்த காணொலி காய்க்கும் போது எனக்கு மூச்சு நின்றா என்னைய கொண்டு போய் அடக்கம் பண்ணணும். அதனால உயிரோட இருக்கிற வரைக்கும் அனைவரையும் நேசிச்சு மதிச்சு அன்பா பண்பா வாழ்றதுக்கு பழகுவோம். இந்த அஹ், கஞ்சிப்பான் இம்ரானினுடைய ஆதரவாளர் தான் இன்றைக்கு இறந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்க. நன்றி சொந்தங்களே.